நாராயணா, அது சரி நாராயணா, திடீர்னு இப்ப என் முன்னாடி வந்து நிக்கிறியே, என்ன விஷயம்?
ஒரு சின்ன திருவிளையாடல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ.
திருவிளையாடல் படம் மறுபடியும் எடுக்கிறாங்களா? அப்படி பார்த்தாலும் அது சிவபெருமானோட கதையாச்சே, உனக்கு என்ன வேலை அதுல?
அதனால என்னப்பா? ஏன்பா சரியான சினிமாக்காரனா இருக்கியேப்பா.
புரியுதுல? ஆனா நான் உழைக்கிறது பேங்க்ல.
அதுவும் தெரியும்.
நீங்க இன்னும் ஆபீஸ் போகல?
ஆ போறேன் சனியனே, போறேன். அந்த இழவு கொட்டுற ஆபீஸ்க்கு போகாம இருந்துட முடியுமா?
ம், யார் இவரு?
இவர் கடவுள்.
இவர்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களா?
ஏன் சுவாமி கடவுளுங்கிறீங்க? என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிவிங்கன்னு நினைச்சேன், இப்ப என் ஒய்ஃப் கண்ணுக்கும் தெரியுறீங்களே. நீங்க உண்மையாவே கடவுள் தானா இல்ல ஏதாவது மென்டல் ஹாஸ்பிட்டல் கேஸான்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
வாசு, நான் சாதாரண மனுஷனா வந்தா எல்லார் கண்ணிலையும் படத்தான் செய்வேன். அது மட்டும் இல்லாம உன்னை விட என் பேர்ல அதிக பக்தி வச்சிருக்கிற உன் ஒய்ஃபு கண்ணில் நான் படலைன்னா அது எனக்கு பாவம்.
ம் சரி சரி சரி. இப்போ உன்னை அவகிட்ட நான் எப்படி இன்ட்ரடியூஸ் பண்றது அதை சொல்லு.
அத பத்தி நீ கவலையே படாத. அவளுக்கு என்னை பத்தி நல்லாவே தெரியும்.
இந்த பூடகமா பேசுறதான வேண்டாங்கிறது. சுபா, நீ என்ன பண்ற? நல்ல காஃபியா போட்டு குயிக்கா கொண்டு வா. சாரு நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்.
வேண்டப்பட்டவரா? அப்ப ஏதாவது ஃபிலிம் ப்ரொடியூசரா இல்ல டைரக்டரா?
ப்ரொடியூசர் கம் ஆத்தர் கம் டைரக்டரே நான் தாம்மா.